Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஒரு சுவையான ஆந்திரா ஸ்டைல் காரப்பொடி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சூடான சாதத்தில் போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இல்லைனா இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பவுடரை நீங்கள் ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். என்றைக்காவது நம்ம ரொம்ப சோர்வாக இருக்கும் அப்படின்னா லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த பவுடரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சுலபமாக வேலையும் முடிஞ்சிடும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு பேனில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் இன்றைக்கி குண்டு மிளகாய் சேர்க்குறேன். இது வந்து காரம் குறைவாக இருக்கும், 20 மிளகாய் போல் சேர்க்குறேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்றவாறு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீட்டு மிளகாயாக இருந்ததுன்னா ஒரு 12லேருந்து 13 மிளகாய் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்தீங்கன்னா அந்த மிளகாய் வந்து நல்லா உப்பி இந்த மாதிரி வரும். இதை இப்போ நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அடுத்ததான் 15 பல்லு பூண்டு தோலோடே சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு உங்களுக்கு பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு வாசனை பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பூண்டை சேர்த்துக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துக்கோங்க. ரொம்ப அப்படி சிவந்து வரணும் அப்படிலாம் கிடையாது. அதே மாதிரி தோலோடு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 30 செகண்டுக்கு மட்டும் அந்த உளுந்தை இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கோங்க. அடுத்ததான் அதே அளவுக்கு 4 டேபிள் ஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதையும் சேர்த்துட்டு ரெண்டுமே நல்ல வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. லைட்டாக நிறம் மாறி இருக்குது, நல்ல ஒரு வாசனையும் வருது. அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் நல்ல வாசனையை கொடுக்கும். இதுவும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, ரொம்ப நிறைய சேர்த்துறாதீங்க, நாரெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து அந்த ஹீட்லேயே வந்து ஈஸியாக வறுபட்டுரும். முன்னாடியே சேர்த்துட்டிங்கன்னா கருகி போயிடும். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்ல ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் முதல்ல மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிளகாயில் இருக்கக்கூடிய விதை வந்து சட்டுன்னு வந்து அரைப்படாது. அதனால முதல்ல மிளகாயை சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் வந்து பூண்டு சேர்க்கல. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு அரைச்சி கொண்டு வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸான பவுடராக இருக்கிறதோட லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் ரொம்ப சுவையாக இருக்கும். கடைசியாக அந்த பூண்டை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டு இருக்குது, கம கமன்னு சூப்பராக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஈரம் இல்லாத ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெளியிலே வச்சு பயன்படுத்துறதா இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக வந்து 2லேருந்து 3 வாரம் வரைக்கும் பயன்படுத்த முடியும். ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்த போகிறீங்கன்னா ஒரு 45 நாளைக்கு வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது வந்து அவசர நேரத்துக்கு வந்து நீங்கள் சூடான சாதத்தில் லைட்டாக போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லைனா ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். அதே மாதிரி இட்லி தோசைக்கு கூட தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா என்றைக்காவது சோர்வாக இருக்கக்கூடிய சமயங்களில் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அவசர நேரத்துக்கு பட்டுன்னு செய்து கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்க.